இதை ராகுல் காந்தி தொடுவாருன்னு மோடி ஒருபோதும் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு வழக்குகள் வந்து ராகுல் மேல பதியப்பட்டிருக்கு. ஏற்கனவே அவரை தேர்தலை சந்திக்க விடாம 2 ஆண்டுகளுக்கு மேல அவர் ஜெயிலுக்கு அனுப்பணும்னு இவங்க திட்டம் போட்டாங்க. அது உச்சநீதிமன்றம் உடச்செறிஞ்சிருச்சு. இப்ப அடுத்த திட்டத்துக்கு வந்துட்டாங்க, எப்படியாவது ராகுல் காந்தியை முடக்கிடணும். ஏன்னா அவரு கேட்ட கேள்வி இருக்குல்ல, அவர் விட்ட அறிக்கை இருக்கு இல்லையா, அவர் சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, இது ரூட்டையே பிடிச்சிட்டாரு. மோடியை ஒட்டுமொத்தமாக காலி பண்றதுக்கான இடத்துக்கு அவர் வர்றாரு. இதுக்கு பயந்துதான் இவரை எப்படியாவது காலி பண்ண அவர் பாக்குறாரு. ஸோ அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது பல்லாயிரம் கோடி ஊழல் நடந்துன்னு ஆதாரம் வந்திருக்கு. இந்த ஆதாரத்தை அவர் என்ன சொல்றாரு, ஏன் இதை செபி விசாரிக்கல அப்படின்னு அவர் கேட்கிறாரு. செபியினுடைய தலைவரான மாதவ் புச் பூரி ஏன் வாயை திறக்கவே இல்லை? அந்த அம்மா வந்து இப்ப பதவி விட்டு போறாங்க. முதல்ல மாதவ் புச் பூரி எப்படி செபியோட தலைவரா வந்தாங்க, இதுக்கு பின்னாடி எப்படி பைபாஸ் வேலை நடந்திருக்கு, இவர் எப்படி அதானிக்காக செயல்பட்டு இருக்காங்க, இதெல்லாம் அவர் கேள்வியா முன்வைக்கிறார். இந்தியாவினுடைய பங்குச்சந்தையின் தலைவராக மாதவ் புச் பூரி எந்த ரூட்ல உள்ள வந்தாங்க, அதை மோடி சொல்ல முடியுமா? இதை ராகுல் காந்தி கேட்டா இந்தியன் ஸ்டேட்டுக்கு எதிரானவரா? Planning commission, finance commission, election commission, இது மட்டும் இல்லாம Reserve Bank of India, SEBI, அது இல்லாம பாத்தீங்கன்னா காம்படிட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியா, இது மாதிரி பல நிறுவனங்கள் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு கரப்ட் ஆயிருக்கு. இதுக்குள்ள என்னென்ன வேலை நடந்துட்டு இருக்குன்னு ஆதாரத்தை ராகுல் கொடுக்கிறார். ஏன் அதை பத்தி பேச நீங்க தயங்குறீங்க? ஒட்டுமொத்த இந்திய நிறுவனங்கள் என்னவாக சீரழிஞ்சிருக்குன்ட்டு அவருக்கு ப்ரூஃப் இருக்கு, அவர் அதை பேசுறாரு. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? இதெல்லாம் எப்படி இவருக்கு தெரிஞ்சது? உள்ள இருக்கக்கூடிய அதிகாரிகள் எவன் இவ்வளவு தகவல் கொடுத்தா நீங்க பயப்படுறீங்க? இது இத்தோட நிக்க போறது கிடையாது. பாருங்க, வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரிசால ராகுல் மேல வழக்கு போட்டிருக்காங்கல்ல, இதே மாதிரி அடுத்தடுத்த மாநிலங்கள ராகுல் மேல வழக்கு போடுவாங்க. ராகுலை பேச விடாம பண்ணணும் அப்படின்னு சில திட்டம் போட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா, இவர் வாய் திறந்தாரு, இவர் கொடுக்கக்கூடிய அறிக்கை பல குஜராத் மார்வாடிகளுக்கு சிக்கலா மாறி இருக்கு. அவங்க ஒட்டுமொத்த இந்திய வணிகத்தையும் பின்புற வாசல் வழியாக கட்டுப்படுத்துறது குறித்து ஆதாரத்தை அவர் வெளியிட்டு இருக்காரு. இந்த இடத்துக்கு பயந்துதான் எப்படியாவது ராகுல் காந்திய அவர் தேர்தலில் தோத்தாலும் அவர் வாய் பேசக்கூடாதுங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்காங்க. அதனால இந்த வழக்குகளை இவங்க இதோட நிறுத்த மாட்டாங்க. இன்னும் இது ரொம்ப சீரியஸான இஷ்யூவா மாறும்.
Madras Review நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது பத்திரிகையாளர் சத்யராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒடிசா போலீஸ் 2 பிரிவின் கீழே ராகுல் காந்தி அவர்கள் மீது வழக்கு போட்டிருக்காங்க. ஏற்கனவே நீதிமன்றத்தில் போய் நீதி போராட்டம் நடத்தி தான் அவருடைய எம்பி பதவியை மீட்டு வந்தாரு. இப்போ இந்தியாவுக்கு எதிரான ஒரு போராட்டம் அப்படின்ற பேச்சால இந்த வழக்கு அவர் மீது போடப்பட்டிருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ராகுல் காந்தி மேலே போட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே ஒரு போன மாதம் இந்தியா குறித்து சில விமர்சனங்களை வச்சுட்டாரு அப்படிங்கிறது அடிப்படையில் தான் வந்து இந்த வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தியினுடைய பதவியை பறிக்கிறதுக்காக குறிப்பாக 2024 MP தேர்தலில் அவர் வந்து நேரடியாகவே போட்டியிடக்கூடாது, அவர் வந்து எப்படி இருந்தாலும் 2 ஆண்டுகளுக்கு மேலே தண்டனை கிடைச்சிருச்சு அப்படின்னா போட்டியிட முடியாது அரசியல் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி. எப்படியாவது அவரை வந்து 2 ஆண்டுகள் அப்படிங்கிறதுக்குள்ளே அவர் கொண்டு வந்துடணும் அப்படின்னு இவங்க ரொம்ப முயற்சி பண்ணாங்க. குஜராத்தில் இந்த சதி வேலையெல்லாம் நடந்துச்சு. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அவர் வந்து மோடி அப்படிங்கக்கூடிய சமுதாயத்தை வந்து கேவலப்படுத்தி பேசிட்டாரு அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அவருக்கு எம்பி பதவி வந்து பறிக்கப்பட்டு திருப்பி அவர் உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை வந்து ஒன்றும் இல்லாமல் ஸ்குவாஷ் பண்ணி உடச்சிட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய வழக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ராகுல் காந்தி என்ன பேசினாரு அப்படிங்கிறத கவனிச்சா தான் ராகுல் காந்தி பேசுனது தப்பா சரியா அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரியும். அவர் இந்தியாவுக்கு எதிராக பேசிவிட்டார் அப்படின்னு இவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. வழக்கமாக அவர் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பேசுவார், வழக்கமாக வந்து அவர் பாஜகவுக்கு எதிராக பேசுவார். இன்னைக்கு இந்தியாங்கிற நாட்டுக்கு எதிராகவே பேசிட்டாரு அப்படிங்கிறத அவங்க மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக எல்லாருமே பார்க்கப்படுறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் பயன்படுத்தின வார்த்தை, நான் இந்தியன் கவர்மெண்ட்டை கூட எதிர்த்து, இந்தியன் ஸ்டேட்டை எதிர்த்து நான் போராடுறேன் அப்படிங்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை.
அவர் எதுக்கு இந்தியன் ஸ்டேட்டுக்கு எதிராக போராடணும் அப்படின்ற வார்த்தையை விடுறாரு?
இப்போ இந்தியன் ஸ்டேட் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்மளை மாதிரி பத்திரிகையாளராக இருக்கட்டும், சாமானிய மக்களாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னா மாநில அரசு அப்படிங்கிற வார்த்தையோட தான் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. ஸ்டேட்டுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஸ்டேட்னா ஒரு தனி நாடு அப்படின்னு அர்த்தம். ஒரு இறையாண்மை உள்ள ஒரு தனி நாட்டுக்கு ஸ்டேட்டுன்னு சொல்லுவாங்க. இந்தியன் ஸ்டேட் அப்படின்னா அது ஒரு தனி நாடு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து ரஷ்யன் ஸ்டேட் அப்படிம்பாங்க, சைனீஸ் ஸ்டேட் அப்படிம்பாங்க. ஸோ அப்போ இந்தியாவை ஒரு ஸ்டேட்டாக சொல்கிறதே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து கிடையாது தான். இந்தியாவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான். யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படிங்கும்போது பல நாடுகளுடைய ஒன்றியம் தான், பல பார்ட் அதனோட ஒன்றியம் தான் இந்தியா அப்படிங்கிறது தான். இங்கே ஸ்டேட்டுங்கிற வார்த்தையை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் ராகுல் காந்தி சொல்ல வந்தது புரியும். ராகுல் காந்தி இந்தியன் ஸ்டேட்டுன்னு சொல்கிறத ஒட்டுமொத்தமாக சொல்கிறது எதை சொல்கிறார் அப்படின்னா இந்தியன் பியூரோக்ரஸியை சொல்ல வர்றார். ஸ்டேட் ஆல்வேஸ் எக்ஸிஸ்ட், கவர்மெண்ட் போகும் வரும், government may come may go, யார் வேணாலும் வரலாம். பாஜக வரலாம், காங்கிரஸ் வரலாம், கம்யூனிஸ்ட் கட்சி கூட இந்தியாவோட ஆட்சி நடந்துக்கலாம்.
ஆட்சி மாற்றம் நடந்துட்டே இருக்கும்.
கவர்மெண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்தியாவினுடைய நாடு மாறாது. இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம். பாஜக அரசாங்கம் வரும், ஒரு புது கேபினெட் வரும், ஒரு புது பியூரோக்ரஸி இவங்க ஷஃபிள் பண்ணிக்குவாங்க. பட் ஆனால் பியூரோக்ரஸி எக்ஸிஸ்ட். நாட்டுக்கு ஒரு ஃபாரின் பாலிசி இருக்குது, நாட்டுக்கு ஒரு இன்டர்னல் பாலிசி இருக்குது, நாட்டுக்கு ஒரு இறையாண்மை இருக்குது, நாட்டுக்கு ஒரு இராணுவ கொள்கை இருக்குது. இதில் எந்த பாதிப்புமே வரக்கூடாது, அதுதான் அடிப்படை இறையாண்மை. ஆனால் மோடி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்தியாவினுடைய அடிப்படை கட்டுமான தன்மையில் மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு. அந்த அடிப்படை தன்மையில் ஏற்பட்ட மாற்றங்களை சரி செய்யணும்னா நீங்க ஸ்டேட்டுக்கு எகென்ஸ்டாக தான் போராடணும். இதுதான் உண்மையான விஷயம். இப்போ நீங்க வந்து நான் அமெரிக்காவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னார் மோடி. இன்னைக்கு இந்தியர்களை அங்கிருந்து அடித்து துரத்திருக்காங்க. இந்தியாவோட ஃபாரின் பாலிசியில் ஒரு மிகப்பெரிய கோட்டை விழுந்திருக்கு. மாலத்தீவு நம்மளுடைய க்ளோஸ் அப்படின்னாரு. மாலத்தீவு அங்கிருந்து இந்தியாவினுடைய பாதுகாப்பு படையை துரத்தி அடிச்சிட்டாங்க. இப்போ இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்குமான உறவு கெட்டிருக்கு. இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கு நல்ல உறவுனாங்க, கெட்டுருச்சு. இதெல்லாம் இந்தியாவோட ஃபாரின் பாலிசி. இந்த ஃபாரின் பாலிசியை ஃப்ரேம் பண்ணுறது கவர்மெண்ட் கிடையாது. பாஜக வரலாம், யார் வேணாலும் வரலாம். ஆனால் ஸ்டேட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஃபாரின் பாலிசியை டிசைன் பண்ணுவாங்க. சில கவர்மெண்ட் மட்டும்தான் இந்த ஃபாரின் பாலிசியவே கை வைப்பாங்க. இப்போ இந்திரா காந்தி அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ஆளாக இருந்தாங்க. சில ஃபாரின் பாலிசியில் கை வச்சாங்க, இன்டர்னல் பாலிசியில் கை வச்சாங்க.
அதே மாதிரி மோடி அரசாங்கம் ஒரு இந்துத்துவ சித்தாந்தத்தின் அடிப்படையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபாரின் பாலிசியில மட்டும் கை வைக்கல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இன்டர்னல் பாலிசிஸ்லையும் அவங்க கை வைக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு பிரச்சனையாக மாறுது. இப்போ மாநில அரசாங்கத்துக்கு நிதி ஒதுக்கணும், 2150 கோடி ஒதுக்கணும், ஒதுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் இந்த திட்டத்துக்கு கல்வி திட்டத்துக்கு பணம் ஒதுக்கணும்னா நீ PM Sri திட்டத்துக்கு கையெழுத்து போடு அப்படிங்கிறாங்க. அப்போ இந்தியாவினுடைய கல்வி கொள்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. இந்த கல்விக் கொள்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் இந்தியாவினுடைய அடிப்படை கட்டுமானமாக இருக்கக்கூடிய மாநில அரசாங்கங்களுக்கு இருக்கக்கூடிய கல்வி உரிமை பறிக்கப்படுது,
அவங்க பொதுவாகவே அவங்க ஆளாத மாநிலங்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரியான நெருக்கடிகள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
கொடுக்குறாங்க. அப்போ இந்தியாவுடைய பியூரோக்ரஸி மோடி அரசாங்கத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைக்கப்படுது. இந்தியாவுடைய ஸ்டேட் மாற்றி அமைக்கப்படுது. தேர்தல் ஆணையத்தில் பிரச்சனை, இந்தியாவோட பிளானிங் கமிஷனை அழிச்சு ஒழிச்சிட்டாங்க, அதுக்கு பதிலாக வேற நிதி ஆயோக் கொண்டு வந்துட்டாங்க. இந்தியாவினுடைய திட்டக்குழுவில் பிரச்சனை, இந்தியாவுடைய காம்படிட்டிவ் கமிஷனில் பிரச்சனை, இந்தியாவினுடைய பிஎம்ஓ ஆஃபீஸ்க்குள்ள பல பஞ்சாயத்து, இது எல்லாமே இந்தியன் ஸ்டேட். இதுதான் Indian state. Competitive commission, planning commission, election commission, இந்த RBI, இந்த அட்டானமஸ் பாடியாக இருக்குதுல, ஒன்று ஸ்டாட்டுரி பாடியாக இருக்கும், அட்டானமஸ் பாடியாக இருக்கும். இந்த இந்தியாவினுடைய அடிப்படை கட்டுமானங்கள் இருக்கு இல்லையா, இந்த கட்டுமானங்களே அவங்க கை வச்சுட்டாங்க. அதுக்குள்ள RSS கொண்டு வந்து பூத்திட்டாங்க. அதுக்குள்ள இந்துத்துவா மத வெறி கொண்ட ஆட்கள் உள்ள வந்துட்டான். அதனாலதான் இந்தியாவினுடைய கல்விக் கொள்கையில மதவெறி வருது. இந்தியாவினுடைய பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா, பிராட்காஸ்டிங்கினுடைய ஐடியாலஜி, டிபார்ட்மெண்ட், பாலிசி, இதுல மாற்றங்களை கொண்டு வர்றாங்க. அப்ப இது எல்லாமே மாறுதுங்கும் போது இப்போ நீ யாரை ஏற்று போராடுவ? நீ மோடி ஏற்று போராடினா போதுமா? RSS மோகன் பகவத் ஏற்று போராடினா போதுமா? அப்ப யாரை ஏற்று போராடணும்? முழுக்க முழுக்க இந்த அரசு நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இந்த அரசு நிறுவனங்களுக்கு எதிராக போராடணும்.
ஸோ இந்த அரசு நிறுவனங்களும் மோடியோட பேச்சை கேட்டு அவங்க தன்னிச்சையாக செயல்படாமல் மோடி அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கேட்குதுன்னு சொல்றீங்க.
கவர்மெண்ட்டோட பேச்சை கேட்கறது அப்படிங்கிறது ஒரு லிமிட்டெட் தான். இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் ஏற்கனவே ஒரு செயல் தன்மை இருக்கும், ஆப்ரேஷனல் மோடு இருக்கும், ஒரு மெத்தட் இருக்கும், ஃப்ரேம் ஒர்க் இருக்கும், பேசிக் ஸ்ட்ரக்சர் இருக்கும். இதை உடைக்கிறாங்க இவங்க, அதுதான் பிரச்சனை. அதனால தான் ராகுல் காந்தி சொல்றாரு, நான் இந்தியன் ஸ்டேட்டுக்கு எதிராக போராடுகிறேன். தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய ஃப்ராடு பண்ணியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ நடந்த தேர்தல், மகாராஷ்டிரா தேர்தல், 2024 மேலே தேர்தல் நடந்துச்சு. மூணாவது முறையாக பிரதமர் வேட்பாளராக மோடி தேர்ந்தெடுத்தார். எப்போ? ஜூனில் டிக்ளேர் பண்ணாங்க. இது ஜூன் வருது. ஜூன்ல இருந்து கடந்த நவம்பர் மாதம் மகாராஷ்டிரா தேர்தல். இந்த இடைப்பட்ட கேப்பில் ஒரு 6 மாதம் கேப், நான் 6 மாதம் கூட கிடையாது, 5 மாதம் தான் கேப். இந்த 5 மாத கேப்பில் 40 லட்சம் வாக்காளர்கள் புதிதாக மகாராஷ்டிராவில் முளைத்திருக்கிறார்கள். அவங்க எங்கேருந்து வந்தாங்க? எப்படி ஒரு 40 லட்சம் பேர்த்துக்கு திடீர்னு 18 வயசு கூடுச்சு? 2020 இருந்து 24 வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே 4 லட்சம் பேர் தான். இந்த 4 மாசத்துல 4 லட்சம் பேர் புதுசாக வர்றான். அப்போ இது தேர்தல் ஆணையத்தில் நடக்கக்கூடிய மோசடியா இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப இந்த மோசடியை செய்யறது யாரு?
மோடி
மோடி. எப்படி செய்யறாரு இந்த மோடி?
அதிகாரிகளெல்லாம் கைக்குள்ள போட்டுட்டு அவங்களே தன்னுடைய மாத்திக்கிறாங்க.
தேர்தல் ஆணையத்தை தனக்காக தான் மாத்துறாங்க இல்லையா? ஒட்டுமொத்தமாக அதன் அடிப்படை தன்மையை, அதனுடைய செயல்பாட்டு தன்மையை மாத்துறாங்க இல்லையா? இதுதான் பிரச்சனை. இன்னைக்கு மோடி ஏத்தா போதுமா? தேர்தல் ஆணையத்தை எதுக்கு வேணாமா? எதுக்கணும் தேர்தல் ஆணையத்தை?
கண்டிப்பா எதிர்க்கணும்.
லோக்கல் இருக்கக்கூடிய பூத் ஆஃபீஸர்ல இருந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் வரைக்கும் கேள்விக்குட்படுத்தணுமா இல்லையா? இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ரிசல்ட் வந்துச்சு. டெல்லி தேர்தலில் பாஜக அமோக வெற்றி 27 வருஷத்துக்கு பிறகு. ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாரு அப்படின்னாங்க. குவிண்ட் பத்திரிகை கிளி கிளின்னு கிழிச்சு ஆய்வு பண்ணி ஒரு கட்டுரை போட்டிருக்கான். அந்த கட்டுரையில் பல தொகுதிகளில் திடீர்னு 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் திடீர்னு முளைச்சிருக்கான். எப்படி அவன் முளைச்சான்? 4 லட்சம் பேர், அது குறிப்பாக நியூ டெல்லி அப்படிங்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் நிற்கக்கூடிய தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொகுதியில் 4 லட்சம் பேர்த்துக்கு இந்த 3 மாசத்துல திடீர்னு ஓட்டு வந்திருக்கு. 4 மாசத்துல எப்படி ஓட்டு வந்துச்சு? இன்னும் சில இடத்துல 30,000 ஓட்டு கழிக்கப்பட்டிருக்கு. அவன்லாம் ஏற்கனவே 2020 ஓட்டு போட்டிருக்கான். 2024 போய் பார்த்தா அவனுக்கு ஓட்டு இல்லைன்ட்டாங்க.
அதாவது ஏற்கனவே ஆம் ஆத்மிக்கு சாதகமா ஓட்டு போட்டவர்கள் கழிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமாம்,
இல்லாத வாக்காளர்களை இவங்களுக்கு சாதகமா இவங்க உருவாக்கி இருக்காங்கன்றீங்க.
இன்னும் ரொம்ப சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, அந்த 39,000 ஓட்டு வந்து, அதாவது ஓட்டு போடுற உரிமை வந்து வாக்காளர்களுக்கு இல்லாமல் அவங்க பேரெல்லாம் நீக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அது பெரும்பாலும் ஓபிசி, முஸ்லீம்ஸு, சிறுபான்மையின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி.
அதான் இவங்களாம் ஆம் ஆத்மிக்கு போட்டுருவாங்கன்னு தெரிஞ்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
இவங்கெல்லாம் ஆத்மிக்கு போடுவாங்க, பாஜகவுக்கு போட மாட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னா அவங்க வாக்கு. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ராகுல் காந்தி யாரை எதிர்த்து போராடணும்? இப்போ ராகுல் காந்தி வந்து தினம் உட்காந்து ஆர்எஸ்எஸ் எதிர்த்து போராடினா மட்டும் போதுமா? இல்லை பாஜகவை பற்றி பேசினா மட்டும் போதாமா? இந்தியன் ஸ்டேட்டை பற்றி பேசணுமா இல்லையா? ரெண்டாவது விஷயம், காம்படிட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியான்னு ஒன்று இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய டெண்டர்ஸு, இந்தியாவில் இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸு, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள், பிஸ்னஸ் சார்ந்த பல விஷயங்களை முடிவு பண்ணக்கூடிய இடம் காம்படிட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியா. சில நிறுவனங்கள் வந்து எங்களால் நடத்த முடியலன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பேங்க்ரப்சி கொடுத்தா கூட அதை யாருக்கு கொடுக்கணும், யாருக்கு விற்கணும், அதில் என்ன ப்ராஃபிட் எல்லாம் முடிவு பண்ணுறது காம்படிட்டிவ் கமிஷன் இருக்குது. நிறைய காம்படிட்டிவ் கமிஷனோட ரோல் பெரிய role. Competitive commission of India தொடர்ச்சியாக ஏன் வந்து அதானிக்காகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு? பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்திலிருந்து சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கு. காம்படிட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியா அதானிக்கு ஏற்ற மாதிரி பல நிறுவனங்கள் விலைக்கு வாங்கி கொடுத்துருக்கு. இது எல்லாமே ஏன் அதானிக்கு சாதகமாக செயல்படுது? இப்போ நாம் என்ன கேட்குறோம் அப்படின்னா, நான் அதானி எதிர்த்தா போதுமா? அதானியை தாண்டி அதானிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காம்படிட்டிவ் கமிஷன்
அந்த அதானிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காம்படிட்டிவ் கமிஷனுக்கு இந்த மாதிரி செயல்பட சொல்லி ப்ரெஷர் கொடுக்கறது யாரு?
ப்ரெஷர் பிரதமர் அலுவலகம். பிரதமர் அலுவலகத்துக்கு யார் ப்ரெஷர் கொடுக்குறது? மோடி.
பிரதமர்.
மோடி யார் அழுத்தம் கொடுக்குறது? அதானி. அப்போ இந்த ரூட் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் மெக்கானிசமே மொத்தமாக அதானிக்காக செயல்படுது அப்படிங்கிறதா இதெல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியதாக விஷயம். செபி இருக்கு, இவ்வளோ பெரிய ஃப்ராட் பண்ணியிருக்காங்க பங்குச்சந்தையில், 2000 கோடிக்கு மேலே ஊழல் பண்ணியிருக்காங்க, லஞ்சமாகவே கொடுத்துருக்காங்க, பல்லாயிரம் கோடியில் ஊழல் பண்ணியிருக்காரு அதானின்னு அமெரிக்கா ஹிண்டன்பர்க் அறிக்கை விட்டுட்டான். பங்குச்சந்தை இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. பங்குச்சந்தையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாதவ் புச் பூரி இருக்காங்க இல்லையா, அந்த அம்மா அதானியுடைய நிறுவனத்தில், பினாமி நிறுவனத்தில் பங்குல முதலீடு பண்ணியிருக்காங்க. இப்போ மாதவ் புச் பூரி எப்படி முதல்ல பங்குச்சந்தையின் தலைவராக வந்தாங்க?
அது வர வேண்டிய கேள்வியா இருக்குல்ல. இந்தியாவினுடைய அரசு நிறுவனம் SEBI, securities exchange board of India, இதனுடைய தலைவராக மாதவ் புச் பூரி வர்றாங்க பார்த்தீங்களா? அதே ஒரு பின்வாசல் வழியா வர்றாங்க. மோடி அரசாங்கம் அவங்களை கொண்டு வந்து செபியை ஒன்றும் இல்லாம நாசமாக்கிட்டானுங்க.
ஆக கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்க எல்லா இடத்துலயும் இவங்க ஆளுகளை உள்ள புகுத்திட்டு இவங்களுக்கு சாதகமா செயல்பட வைக்கிறாங்க.
ஆமா, மிகப்பெரிய கரப்ஷன் நடந்திருக்கு. செபி கண்டுக்க மாட்டேங்குது. பங்குச்சந்தையை நம்பி 4 கோடி பேர் 5 கோடி பேர் தினம் பணம் போட்டுக்கிட்டு இருக்கான். நீ வந்து அதானிக்காக செயல்படுற, அது நாசமா போகுதா இல்லையா அந்த மக்களுடைய பணம்?
கண்டிப்பா.
அப்ப நான் செபியை கேள்வி கேட்கணுமா இல்லையா? மாதவ் புச் பூரியை கேள்வி கேட்கணுமா இல்லையா? இதைத்தான் ராகுல் காந்தி சொல்றாரு. இதே மாதிரி தான் அவர் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு சொல்றாரு. இதே மாதிரி தான் காம்படிட்டிவ் கமிஷனுக்கு சொல்றாரு. அது எப்படா எல்லா ப்ராஜெக்ட்டும் நீங்க வந்து அதானி கொடுப்பீங்க? அவன் அங்கிருந்து கொண்டு வரக்கூடிய நிலக்கரியில தரமே இல்லை, குவாலிட்டியே இல்லை. அவன் இப்போ எக்கச்சக்கமான அங்கே 2330 ரூபாய்க்கு வாங்குறான் இந்தோனேஷியாவில், ஏற்றுமதி பண்ணுறான் கப்பலில். தமிழ்நாட்டுக்கு வந்து சேரும்போது 6700 ரூபாய்க்கு விற்கிறான். எப்படா பில்லு மாறிச்சு, இன்வாய்ஸ் மாறிச்சு, இடைப்பட்ட அந்த பணம் எங்கே போச்சு? இது எப்படி வந்து கேமன் தீவுக்கு போகுது, பிரிட்டிஷ் விர்ஜீனியா தீவுக்கு போகுது, மொரீஷியஸுக்கு போகுது? எல்லா ஆதாரம் இருக்குல்ல. அப்போ இந்தியாவினுடைய அரசு நிறுவனம் யாருக்காக செயல்படுது? அதானிக்காக செயல்படுது. இப்போ இது மாதிரி ஒன்று ஒன்றும் பிளானிங் கமிஷன் இருக்கு, திட்டக்குழு. திட்டக்குழு என்ன பண்ணணும்? நியாயமான திட்டங்களை வகுக்கணும். இவனுக்கு வந்தவொடனே திட்டக்குழு காலி பண்ணி நிதி ஆயோக்னு கொண்டு வந்து அது என்ன செயல்படுதுன்னே தெரியாமல் போயிடுச்சு. இன்னைக்கு புதுசாக எத்தனை பிஎஸ்யூஸ் அது கொண்டு வந்திருக்கு? பப்ளிக் செக்டர் யூனிட்ஸை கொண்டே வரல. இப்போ ஏற்கனவே இருக்கிற பப்ளிக் செக்டர் யூனிட்ஸாக விற்றுக்கிட்டு இருக்கான். இப்போ நேரு உருவாக்கின பப்ளிக் செக்டர் யூனிட் கிட்டத்தட்ட 200 லட்சம் கோடி இருக்குது சொத்து. 360க்கு மேலே பப்ளிக் செக்டர் யூனிட்டு கூட அரசு நிறுவனம் இருக்குது. நிலக்கரி வெட்டி எடுக்கிறதுலேருந்து, பெட்ரோலை ரீஃபைன் பண்ணுறதுலேருந்து, ஸ்டீலை வெட்டி எடுக்கிறதுலேருந்து, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியை என்ரிச் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்குமே ரிசர்ச், மருந்து தயாரிக்கிற கம்பெனி முதல் கூட அரசு கிட்ட இருக்கு. இது எல்லாத்தையும் விற்றுக்கிட்டு இருக்கான் மோடி. இது விற்கிறதுக்கு யார் அப்ரூவல் கொடுக்குறது? காம்படிட்டிவ் கமிஷனோட அப்ரூவல் இல்லாமல் நீங்கள் வித்துற முடியுமா? கவர்மெண்ட்டோட ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியோட அப்ரூவல் இல்லாமல் நீங்கள் வித்துற முடியுமா? அப்போ இதெல்லாம் நீங்கள் யார் விற்கிறீங்க? அப்போ இந்த அரசு நிறுவனங்கள்லாம் யாருக்காக செயல்படுது? இதை நோக்கி கேள்வி கேட்க வேண்டாமா? இதைத்தான் ராகுல் காந்தி ஸ்டேட்டுங்கிறாரு. திருப்பியும் ராகுல் காந்தி ரிசர்வ் பேங்கை ஸ்டேட்டுங்கிறாரு. இப்போ ரிசர்வ் பேங்கினுடைய ஒப்புதலால தான் தேர்தல் பத்திரம் கொண்டு வந்துச்சு. தேர்தல் பத்திரத்தில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு, இல்லீகல்னு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துட்டான். வசூல் பண்ண பணத்தை எல்லாம் நீ திருப்பி கொடுத்துருவியா? நான் 8000 கோடி 10,000 கோடி கார்பரேட் கம்பெனிக்காரன்ட்டு மோடி வசூல் பண்ணியிருக்கான் பாஜக. நான் என்ன கேட்குறேன், இது தப்பு பாண்டு அப்படின்னு யார் சொன்னது? உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. பணத்தை நீ திருப்பி கொடுத்துருவியா? கொடுக்கல. சரி, பாண்டை கொண்டு வந்தது யாரு? Finance ministry. Finance ministry யார் அந்த அப்ரூவல் கொடுத்தா? Reserve Bank of India approval கொடுத்தான். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வேண்டாம்னு சொல்லிச்சு. அதை கேட்காம மோடி அரசாங்கம் ப்ரெஷர் போட்டு, ஃபினான்ஸ் செக்ரட்டரி மூலியமா ப்ரெஷர் போட்டு இவங்க வந்து பாண்டை கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு ரிசர்வ் பேங்க் கரெக்டாக போச்சா இல்லையா? தேர்தல் பத்திரத்தினூடாக ரிசர்வ் வங்கியும் எஸ்பிஐ வங்கியும் ஏன் மோசடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு? அப்ப அரசு நிறுவனம், அட்டானமஸ் பாடி ஆர்பிஐ, இதுதான் இந்தியன் ஸ்டேட்டு. இந்தியாவினுடைய அரசு நிறுவனங்கள்ட்ட இருந்த ஜனநாயக தன்மையை குழி தோண்டி புதைச்சிருக்காங்க மோடி அரசாங்கம். இதைத்தான் ஸ்டேட்டுங்கிறாரு. சும்மா மொக்கையா போய் ரோட்ல போய் நின்றுட்டு பாஜக எதிராக கோஷம் போடுறது, கத்துறது, ஆர்எஸ்க்கு எதிராக பேசுறது நம்ம வேலை கிடையாது. இந்தியன் ஸ்டேட்டை கேள்விக்குட்படுத்தணும், தேர்தல் ஆணையத்தை கேள்விக்குட்படுத்தணும், ஆர்பிஐ கேள்விக்குட்படுத்தணும், ஒவ்வொரு நிறுவனத்தையும் கேள்விக்குட்படுத்தணும். அதைத்தானே ராகுல் காந்தி சொல்றாரு. இதை சொன்னா நீ இந்தியாவே எதிர்த்துட்ட, நீ தேச துரோகி அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் அயோக்கியத்தனமா பேசிட்டு இருக்கானுங்க. இவங்கெல்லாம் அயோக்கிய பசங்க. இவனுங்க முழுக்க முழுக்க ராகுல் காந்தியை வந்து ஒரு தேச விரோதியா காமிச்சு அவர் மேல பல வழக்குகளை போட்டு ஒரு அவர் அடுத்தடுத்த தேர்தலில் நிக்க விடாம பண்ணணும்னு வேலை பார்க்குறானுங்க இவனுங்க.
எல்லாரும் மேம்போக்க எல்லாமே RSS BJP எதிர்த்து இல்லாம அவர் வேற புடிச்சிட்டாரு. ராகுல் காந்தி அவர்கள் வேற புடிச்சிட்டாரு.
ராகுல் காந்தி ரூட்டை பிடிச்சிட்டாரு. இந்தியாவினுடைய பியூரோக்ரஸியை RSS misuse பண்ணுது. அதுக்கு இந்தியன் பியூரோக்ரஸி எல்லாமே தலைவணங்கி நிற்கிது. இந்த இந்தியன் பியூரோக்ரஸி அப்படிங்கிறது தான் இந்தியன் ஸ்டேட். இந்த இந்தியன் ஸ்டேட் அப்படிங்கக்கூடிய கட்டுமானம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த கட்டுமானத்தை ஒட்டுமொத்தமாக சீர் செய்ய வேண்டும் என்றால் நீங்க கேள்வியை அதை நோக்கி வைக்கணும், மறுசீரமைப்பை வைக்கணும். ராகுல் காந்தி ஜெயிச்சு பிரதமராகவே வந்தாலும் மெஜாரிட்டியில் வந்தாலும் இன்னும் 30 வருஷம் ஆகும் இந்த நாட்டை பழைய நிலைமை கொண்டு வர்றதுக்கு. இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் மோடி தோத்துறாருன்னு வச்சுங்களேன். மோடி தோத்துட்டார், அவளுக்கு பிரதமர் அலுவலகத்தில் நீ வேலை கிடையாது, ராஷ்டிரபதி பவனில் ஒரு வேலை கிடையாது. பிரசிடென்ட் மாளிகையிலிருந்து அடுத்த பிரதமரை தேர்வு செய்ய வரணும்னா ஒரு ப்ராசஸ் இருக்கு இல்லையா இந்தியாவில், ஒரு நடைமுறை இருக்கு இல்லையா? அந்த நடைமுறை யார் செய்கிறது? மோடியோட அப்ரூவல் அது நடக்குதா? கிடையாது. மோடி தான் தோத்துட்டார், முடிஞ்சிருச்சு பீரியட். பட் ஆனால் அந்த ப்ராசஸ் அது பாட்டுக்கு நடக்குதா இல்லையா?
ஆமா.
அது பாட்டு எப்படி நடக்குது? இந்த இந்தியன் ஸ்டேட் தான் நடத்துது, இந்திய அரசாங்கம் தான் நடத்துது, இந்தியாவினுடைய பியூரோக்ரஸி தான் நடத்துது. இந்த பியூரோக்ரஸியை இவங்க கரப்ட் பண்றாங்க. இந்த பியூரோக்ரஸியை கரப்ட் பண்ணக்கூடாது. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய அழிவு. இந்தியாவினுடைய அடிப்படை அஸ்திவார கட்டமைப்பை காலி பண்றாங்க.
ஸோ மோடி அவர்கள் இந்தியாவோட பியூரோக்ரஸியும் இந்தியாவோட கட்டமைப்பையும் முழுக்க முழுக்க அதானிக்காகவே மாத்தி வச்சிருக்காரு,
அதானி, குஜராத்தி இவங்களுக்காக மாத்துறாங்க, சாதகமாக மாத்துறாங்க.
தனக்கு சாதகமா.
இது குறித்து அவர் கேள்வி எழுப்புறாரு, அவர் மேலே வழக்கு போடுறாங்க, அவர் வந்து தேச துரோகின்னு டிக்ளேர் பண்றாங்க. அவரை சுற்றி பல வலைப்பின்னல்கள் வந்து தொடர்ச்சியாக கட்டப்பட்டுட்டே இருக்கு. இதை வந்து முறியடிக்கணும். இதை வந்து அவர் பேசுனது ரொம்ப ரொம்ப சரியானது. இந்தியன் ஸ்டேட்டுக்கு எகெயின்ஸ்டான ஒரு போராட்டம் தான் இது. அதில் நியாயமான கருத்து இருக்குது.
அவர் விட்டு ஒரு வார்த்தைக்கு இவ்வளோ தூரம் வழக்குகள் பதியப்படுது, உடனே வந்து கோர்ட்டுக்கு போகுது. அந்த மாதிரி ராகுல் காந்தி மேல மட்டும் இப்படி கரெக்டான நடவடிக்கை எடுக்கப்படுது. இப்போ நீங்களே சொன்னீங்க, அதானி செஞ்ச இத்தனை ஊழலுக்கும் இவ்வளோ ஆதாரங்கள் இருந்தும் அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை அப்படின்றதுல நீங்க சொல்றதுல இருந்து புரியுது இதுக்கான பின்புலம் என்ன அப்படின்றத.
ஆமாம்மா, நீங்கள் வந்து இப்போ இடி ரைடு வருது. இடி ரைடு யாருக்கு வருது? தமிழ்நாட்டில் சரவணா ஸ்டோர்ஸுக்கு வருது. ரிலையன்ஸ் அம்பானி ஸ்டோர் வச்சுருக்கான், அவன் ரோட்டில் ஏன் ஸ்ட்ரைக் ரைடு பண்ண மாட்டேங்கிறீங்க? இப்போ நீங்கள் ரைடு பண்ணுறீங்க, தமிழ்நாட்டுக்கு கோல்டு வினர் ஆயில் ரைடு பண்ணுறீங்க, ஃபார்ச்சூன் ஆயில் வச்சுருக்கான் அதானி, அதை ஏன் நீங்கள் போய் ரைடு பண்ண மாட்டேங்கிறீங்க? நீ யார் யாருக்கு ரைடு பண்ணுவே, யார் யாருக்கு ரைடு பண்ண மாட்டேன். தமிழ்நாட்டில் இவ்வளோ ரைடு வருதுல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குஜராத்தி நிறுவனத்துக்கு ரைடு வருதா? எதுவுமே ஏன் வர மாட்டேங்குது? அவன் இங்கே இருக்கக்கூடிய மார்வாடி குஜராத்தி நிறுவனத்துக்கு வராது. ஏன்னா அது ஒரு பெரிய லாபி, அந்த நெட்வொர்க் லாபி நல்லா செயல்படுது. அப்போ தென்னிந்தியாவை சார்ந்து மாநிலத்தை சார்ந்து பல நிறுவனங்கள் ரைஸ் ஆகி வரக்கூடிய நிறுவனங்கள் எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் பண்ணுறாங்க இவங்க.
நீங்க சொல்றத பார்த்தா நாளைக்கு பிரதமர் பதவிக்கே ராகுல் காந்தி அவர்கள் வந்தாலும் அது ரொம்ப பெரிய சிக்கலா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
இல்லை, அதை வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வேட்பாளர்கள் ஜெயிக்கிறத தோக்கிறத தாண்டி இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய 10 ஆண்டுகளில் ஒரு இந்துத்துவ மாற்றம் இருக்கு இல்லையா இந்தியன் ஸ்டேட்டுக்குள்ளே, அதை திருப்பியும் வாஷ் பண்ணணும், அதை கழுவி எடுக்கணும் திருப்பியும். அது ரொம்ப மோசமான ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் இன்கம் டேக்ஸு, இடி இந்த ரெண்டையும் எடுத்துங்க, எவ்வளோ மோசமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் சொல்கிறான், கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளில் 221 எம்எல்ஏ எம்பிக்களை மற்ற கட்சியிலேருந்து இவங்க விலைக்கு வாங்கியிருக்காங்க. பாஜகவுக்கு ஒன்று இடியை விட்டு மிரட்டுறது, இன்கம் டேக்ஸை விட்டு மிரட்டுறது, விலைக்கு வாங்கியிருக்காங்க. 25 முக்கியமான மாநில தலைவர்கள், பல மாநில கட்சிகள் இருந்த காங்கிரஸ் கட்சியில் இருந்த தலைவர்கள் மிரட்டி பாஜகவுக்குள்ளே வர வைக்கப்பட்டிருக்காங்க. இடி இருக்குது அடியாள் வேலை பார்க்கறது தான் இடி உருவாக்குனாங்கன்னு கேட்குறேன். இடி எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு? இப்போ ஏன் இடி அடியாள் வேலை பார்க்குறது? விவசாயிகளை போய் நீ கைது பண்ணுற. ஆனால் ஒருத்தன் வந்து அமைச்சராக இருக்கான், முன்னாள் அமைச்சராக இருக்கான், அவன் மேலே மிகப்பெரிய ஊழல் வழக்கு இருக்குது. அந்த ஊழல் வழக்கு குறித்து மோடி தெரு தெருவாக பேசுகிறாரு. அவன் வந்து பாஜக சேர்ந்தோடனே அந்த வழக்கை பற்றி பேச மாட்டேங்கிறாரு. அந்த வழக்கு ஊற்றி மூடப்பட்டிருக்கு. இது மாதிரி 100 வழக்கு சொல்லலாம் எடுத்துக்காட்டு. சார், அப்போ முழுக்க முழுக்க இடி யாருக்காக செயல்படுது? அந்த கேள்வி வருதா இல்லையா? ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளான விஷயம். இந்தியாவில் வந்து இப்போ ஸ்ரீ சிமெண்ட்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி இந்தியாவில் அதிகமான சிமெண்ட் உற்பத்தியாளர். அவங்க சாங்கி சிமெண்ட்ஸ்னு ஒரு சிமெண்ட்டை விலைக்கு வாங்க போகிறாங்க, டெண்டரில் போய் வாங்க போகிறாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே வாங்குறதுக்கு முன்னாடி திடீர்னு இன்கம் டேக்ஸ் ரைடு வருது, அவங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி வருது. அவங்க அந்த டெண்டர்லேருந்து பின்வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதே சாங்கி சிமெண்ட்ஸை அம்புஜம் சிமெண்ட்ஸ் அப்படிங்கக்கூடிய அதானியினுடைய சிமெண்ட் கம்பெனி விலைக்கு வாங்கிட்டு போகிறான். இப்போ இன்கம் டேக்ஸ் அடியாள் வேலை தானே பார்த்துருக்கு, டெண்டருக்கு வராத டெண்டர் அவனுக்கு விட்டு கொடுன்னு சொல்லியிருக்கு. இது மாதிரி அதானிக்கு விட்டு கொடுக்கப்பட்ட டெண்டர் எவ்வளவு? எப்படி காரைக்கால் போர்ட்டு அதானிக்கு போச்சு? சென்னை துறைமுகம் எப்படி அதானிக்கு போச்சு?
எல்லா முக்கிய துறைமுகங்களும் ஏர்போர்ட்டுகளும் இன்னைக்கு அதானியோட கையில தான் இருக்கு.
எப்படி இதெல்லாம் போச்சு? எவ்வளவோ முக்கியமான நிறுவனங்கள் ரைடுக்கு பிறகு அதானி கைக்கு எப்படி மாறிச்சு? அப்போது இன்கம் டேக்ஸு, காம்படேட்டிவ் கமிஷனு, இந்த நிறுவனங்கள் லோன் கொடுத்த நேஷனலைஸ்ட் பேங்க்ஸு, எல்லா அரசு நிறுவனம் அதானிக்காக எப்படி செயல்படுது? அப்போ இதெல்லாம் தானே ஸ்டேட்டு. இந்த ஸ்டேட் எல்லாம் ஏன் இன்றைக்கி அழியுது? இந்த ஸ்டேட் எல்லாம் ஏன் எரோட் ஆகுது? இந்த ஸ்டேட் எல்லாம் இன்றைக்கி ஏன் நாசமாக போகுது? இது குறித்து கேள்வி எழுப்ப வேண்டாமா?
கண்டிப்பா இருக்கும்.
அந்த கேள்வியை ராகுல் எழுப்புறாரு. இதுக்கு நீ வழக்கு போடுவ அப்படின்னா உண்மையிலேயே வந்து இது ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இந்தியாவினுடைய தேசத்தின் நலன் கருதி ராகுல் காந்தி கேட்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் அவரை தேச விரோதியாக மாற்றுவதற்கு, அவரை வந்து தேச விரோதியாக சித்தரிக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா உண்மையிலேயே இது ஒரு ஃபாசிஸ்ட் ரெஜிம். இது வந்து எங்கே போய் முடியும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இந்திய டெமோக்ரஸியை காப்பாத்துறதுக்காக குரல் கொடுத்த ராகுல் காந்தியை இந்தியாவுக்கே எதிராக போராடுற மாதிரி ஒரு பிம்பத்தை பிஜேபி கட்டமைச்சிருக்கு. பார்ப்போம் ராகுல் காந்தி அவர்கள் இதுல இருந்து எப்படி போராடி மீண்டு வருவாருன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
நன்றி.